ஒரு அண்மை செய்தி, breaking news. நேற்றைக்கு நடந்த ஒரு தனியார் நிகழ்ச்சியிலே அதிமுகவின் மூத்த தலைவர் கே.ஏ. செங்கோட்டையன் நரேந்திர மோடி பிரதமரை புகழ்ந்து பேசியிருக்கிறார். அது மட்டுமல்ல, மற்றவர்களைப் போல தான் வீழ்ந்து விட மாட்டேன், நானும் வீழ்வேன் என்று நினைத்தாயோ என்று பேசியிருக்கிறார். இது அவர் பிரிந்து போன அதிமுக தலைவர் பன்னீர்செல்வத்தை குறிப்பு பேசிட்டதாகவும், உறுதியாக எடப்பாடி பழனிசாமியுடைய தலைப்புக்கு கே.ஏ. செங்கோட்டையனிடமிருந்து எதிர்ப்பு கிளம்பியிருக்கிறது என்றும் பலரும் சொல்கிறார்கள். அதே வேளையிலே வருகின்ற சட்டமன்ற தேர்தலிலே தனக்கும் தன்னுடைய ஆதரவாளர்களுக்கும் முக்கியமான தொகுதிகளை கேட்டு பெறுவதற்கு இது ஒரு முயற்சி என்றும் பலரும் சொல்கிறார்கள். அதிமுக பிளவுபட்டால் அதிமுகவுக்கு அது மிகப்பெரும் பின்னடைவாக ஆகும். குறிப்பாக மேற்கு தமிழ்நாட்டிலே செங்கோட்டையன் மற்றும் அவருடைய ஆதரவாளர்கள் பெருத்த அளவிலே சேதத்தை கட்சிக்கு விளைவிக்கக்கூடும் என்று தகவல் வருகின்றது. பொறுத்திருந்து பார்க்க வேண்டும் எடப்பாடி பழனிசாமி தரப்பு இதை எப்படி கையாள்கிறது என்று. அதிமுகவுக்கு மீண்டும் ஒரு தலைவலியா என்று பலரும் கேட்க தொடங்கியிருக்கிறார்கள். பொறுத்திருந்து பார்ப்போம்.